திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்கடிக்கப்படும் மிக முக்கியமான தொகுதியாக கோவை தொகுதி மாறியிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் தற்பொழுது பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. உண்மையான தகவலா? வெளியான கருத்து கணிப்பால் அதிர்ச்சியில் தற்பொழுது திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ள தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். யாருக்கு வேண்டுமானாலும் ஓட்டு போடுங்கள், பாஜகவிற்கு ஓட்டு போட வேண்டாம் என்று திமுகவினர்களும் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் இத்தனை ஆண்டுகளாக கூறி வந்த நிலையில் தற்பொழுது அதுவே திமுகவிற்கு எதிராக மாறிவிட்டது. சிறுபான்மையினராக இருக்கட்டும், பெரும்பான்மையினராக இருக்கட்டும், திமுகவை தவிர மற்ற யாவருக்கும், ஏன் பாஜகவிற்கும் கூட நாங்கள் ஓட்டு போட தயாராகிவிட்டோம் என்பதற்கேற்பதான் அவர்களது செயல்பாடுகளும் இருக்கிறது. மக்களவை தேர்தல் மூன்றாவது முறையாக பாஜக மீண்டும் மத்தியில் ஆளும் கட்சியாக வரப்போகிறது என்ற எதிர்பார்ப்புகள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டேதான் இருக்கிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களை தவிர மற்ற தொகுதிகளில் அனைத்திலும் திராவிட முன்னேற்றக் கழகம் படுதோல்வியை அடையும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக கோவை தொகுதியை பொறுத்தவரைக்கும் நேரடியாக அண்ணாமலை அவர்கள் பாஜகவின் சார்பாக களம் இறங்கப்பட்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக செல்வ கணபதி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் 11.19% தான் அங்கு வெற்றி அடையும் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. அதுவே பாஜக தற்பொழுது 51.18% வெற்றியடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இது மிகப்பெரிய ஒரு மாற்றம் கோவையில் ஏற்படும் என்றும் அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய ஆதரவும் கோவையில் தற்பொழுது வரை பெரும்பான்மையும் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது என்ற தகவலும் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, செல்லும் இடமெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிர்ப்பு குரல்கள் தான் ஒலித்து கொண்டிருக்கிறது. விரட்டி அடிக்கின்ற காட்சிகளையும் நமது சேனலிலேயே பார்த்திருப்போம். கனிமொழியாக இருக்கட்டும், ஆர் ராசாவாக இருக்கட்டும், தயாநிதி மாறன், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போன்ற அனைவரையும் தொகுதிக்குள் உள்ளே விடாமல், பிரச்சாரத்திற்கு செல்ல விடாமல் அவர்கள் விரட்டியடிக்கின்ற காணொளிகளை நாம் பார்த்திருப்போம். காரணம், 3 ஆண்டுகால ஆட்சியில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்லாததை செய்துவிட்டார்கள் என்றே நாம் கூறலாம். அதாவது போதை மருந்து கடத்தல், கள்ளச்சாராயம், இதை அனைத்தையும் ஒழித்தார்களா என்று நாம் பார்க்கும் பொழுது அதை ஊக்குவித்தார்கள். புதிதாக போதை மருந்துகளை இளைஞர்களுக்கும் இளைஞிகளுக்கும் கொடுத்து அவர்களது வாழ்க்கையை நடுத்தெருவிற்கு கொண்டு சென்று விட்டார்கள் என்றும் அண்ணாமலை அவர்கள் தனது பிரச்சாரத்திற்கு சொன்ன கருத்துக்களை தான் தற்பொழுது வாக்குகளாக மாற்றியிருக்கார் என்றும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகின்றன. 51% நிச்சயமாக இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாஜகவிற்கு மாற்றமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். 51% கோவையில் அண்ணாமலை அவர்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்துவார் என்றும் தமிழகத்தில் மாற்றம் அண்ணாமலையால் உருவாகும் என்றும் கூறப்படுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.